வணக்கம் மகளே. ஈரோடு மாவட்டம் மேட்டுக்கடை அருகே உள்ள பூங்கம்பாடி பாறை வலசு பகுதியை சேர்ந்தவர் தான் பழனிசாமி. இவர் கடந்த 19ஆம் தேதி இரவு சுமார் 12 மணி அளவில் அவருடைய தோட்டத்து வீட்டில் உடல் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். முதலில் தற்கொலை வழக்கு பதிவு செய்து விசாரித்த போலீசார் கருகிய சடலத்தின் பல்வேறு இடங்களில் சுமார் 10 இடங்களில் வெட்டுக்காயங்கள் இருப்பதை கண்டுபிடித்ததால் யாரோ அவரை கொலை செய்துவிட்டு அதனை மறைப்பதற்காக தான் தீ வைத்து எரித்திருப்பதை போலீசார் உறுதி செய்தனர். இதனைத் தொடர்ந்து பழனிசாமியின் உறவுக்கார பெண்ணான மாசிலாமணி என்பவரை பிடித்து விசாரித்த போதுதான் முதியவரின் கொலைக்கான மர்மமே விலகியது. அதாவது வாங்கக்காட்டு வலசு பகுதியை சேர்ந்தவர் தான் தங்கமணி. இவருடைய மனைவிதான் மாசிலாமணி. இந்த தம்பதியினர் இருவருமே அருகில் இருக்கக்கூடிய ஒரு நூல் மில்லில் வேலை பார்த்து வந்துள்ளனர். அப்போது அதே நூல் மில்லில் வேலை பார்த்து வந்த தமிழன் என்ற வாலிபனுடன் மாசிலாமணிக்கு திருமணத்தை கடந்த உறவு ஏற்பட்டுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த நெருக்கத்தை பயன்படுத்தி தமிழன் மாசிலாமணியிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகைகளை கேட்டிருக்கிறார். மகளின் திருமணத்திற்காக கணவர் சேர்த்து வைத்திருந்த 10 சவர நகைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை மறைத்த அந்த காமுக காதலனுக்கு தூக்கி கொடுத்திருக்கிறார் மாசிலாமணி. அதனை கொஞ்சம் கொஞ்சமாக விற்று தன்னுடைய கடனையும் தமிழன் அடைத்த நிலையில்தான் திடீரென மாசிலாமணியின் மகள் வயதுக்கு வந்து விட்டாள். அவளுக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடத்த வேண்டும் என அவருடைய கணவரான தங்கமணி முடிவு செய்திருந்தார். இப்படி மஞ்சள் நீராட்டு விழா நடத்தினால் கணவன் தன்னுடைய மகளுக்காக வாங்கி கொடுத்த 10 சவரன் நகைகளை போட வேண்டியிருக்கும். அப்போது நகையை எங்கே என அவர் கேட்பாரே, நம்முடைய கள்ளக்காதல் விஷயம் வெளியே தெரிந்துவிடுமே என மாசிலாமணி ஒரு திட்டமிட்டிருக்கிறார். அதற்காக மகளுடைய நகைகளை காதலிடம் கொடுத்து விட்டதால் இந்த மஞ்சள் நீட்டு விழாவை எப்படியாவது நிறுத்த யோசித்த மாசிலாமணி தனக்கு நெருங்கிய உறவினரும் வசதி படைத்தவருமான பழனிசாமியை கொன்று அவரிடமிருந்து நகைகளையும் பணத்தையும் கொள்ளையடித்தால் இந்த நிகழ்ச்சியும் நிறுத்தப்பட்டுவிடும், மேலும் 10 சவர நகைகளையும் நாம் திரும்ப வாங்கிவிடலாம் என திட்டமிட்டிருக்கிறார். இந்த திட்டத்தை தன்னுடைய கள்ளக்காதலான தமிழனிடமும் சொல்லியிருக்கிறார். மேலும் இந்த திட்டத்தை அமல்படுத்த தன்னுடைய 17 வயது மகனையும் தன்னுடன் கூட்டு சேர்த்திருக்கிறார். இந்த 3 பேரும் சேர்ந்துதான் தேர்தல் நாடன்று இரவு 12 மணி அளவில் தன்னுடைய உறவினரான பழனிசாமியை கொலை செய்து அந்த தடயங்களை மறைப்பதற்காக அவருக்கு தீ வைத்து எரித்ததாக மாசிலாமணி போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இதையடுத்து மாசிலாமணி அவருடைய கள்ளக்காதலான தமிழன் ஆகியோரை கைது செய்த போலீசார் மாசிலாமணியின் 17 வயது மகனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்துள்ளனர். கண்ணை மறைத்த காமத்திற்காக மகளின் நகைகளை அள்ளி கொடுத்துவிட்டு மகனின் வாழ்க்கையையும் வீணடித்துவிட்டு உறவினரையும் கொலை செய்துவிட்டு தற்போது வழக்கில் சிக்கி கம்பி எண்ணி வருகிறார் இந்த திருமணம் கடந்த காதல் சிறை பறவைகள். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.